Thanjavur மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளித்து மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது தஞ்சை செய்தியாளர் இளங்கோ நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் இளங்கோ, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் முரசொலி. டெல்டா மாவட்டங்கள்ல கனமழை எச்சரிக்கை ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தவாறு இன்று காலை முதல் பல்வேறு மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்ய துவங்கியிருக்கிறது. குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை என்பது ஆழ்ந்த மண்டலமாக காற்றழுத்த மண்டலமாக வலுப்பெற்று இப்பொழுது நகரும் நிலையில் டெல்டா மாவட்டங்களில் அதிக கனமழை இருக்கும் என்று ஏற்கனவே வானிலை ஆய்வு எச்சரித்தது. இந்த வகையில் மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்டங்கள், காரைக்கால் உள்ள பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. நிலையில் தஞ்சையில் இன்று அதிகாலை முதல் மிதமான மழையாக பெய்து வருகிறது. குறிப்பாக இந்த மற்ற மாவட்டங்களான மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு, நாகை மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்பது ஏற்கனவே வெளியிட்ட நிலையில் தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் என்பதை வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. அந்த வகையில் இன்றைய தினம் தஞ்சை மாவட்டத்துக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரியங்கா பங்கஜம் அறிவித்துள்ளார். குறிப்பாக இப்பொழுது மிதமான மழையை தஞ்சை மாவட்டத்தில் பெய்தாலும் கூட இன்னும் சற்று நேரத்தில் கனமழையாக மாறும் என்று தெரிவித்தவாறு தொடர்மழையை எதிர்கொள்ளும் விதத்தில் முன்னெச்சரிக்கையாக மாணவர்களுக்கு எதிரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக என்பதற்காக பள்ளிகளுக்கு மட்டும் இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் விடுமுறை விட்டிருக்கிறார். அதே போல இன்றும் நாளையும் கூட தஞ்சை டெல்டா மாவட்டங்களில் கனமழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த தினம் மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்டங்கள், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளும் அதைத் தொடர்ந்து தஞ்சை மாவட்டத்திலும் இப்பொழுது டெல்டா மாவட்டங்களில் விடுமுறை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மழையின் காரணமாக கிராமப்புற மாணவர்கள் ஏதேனும் பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காகவும், தொடர்மழை காரணமாக பள்ளியில் ஏதேனும் சிறு பிரச்சனை வந்துக்கூடாது என்பதற்காக தான், போக்குவரத்து இடையூறு வந்துடக்கூடாது என்பதற்காக தான் முன்னெச்சரிக்கையாக மாணவர்களுக்கு விடுமுறை இப்பொழுது வெளியிட்டிருக்காங்க.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி இளங்கோ.